Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 38. விக்ரம் சந்தோஷமாய் விசில் அடித்தபடி காஃபி மேக்கரில் காஃபி போட்டுக் கொண்டிருந்தான். நேற்று இரவு அத்தனை பனிப்பொழிவையும் தாண்டி அவனின் சார்ட்டர் கொடைக்கானலில் தரையிறங்கியது. இறங்கிய பின் தன் மனையாளை தூக்கியபடியே கீழே இறங்கினான் விக்ரம். மைக்கேல் கூட பாரிஸ், சுவிட்சர்லாந்து என தேனிலவுக்காக ஏற்ற இடங்கள் பல இருக்கின்றன. அவ்விடத்தில் எல்லாம் சொந்த ரிசார்ட்ஸே இருக்கும்போது எதற்கு இந்த இடத்தை தேர்வு செய்தாய், அதுவும் இந்த நடு இரவில் என கேட்க விக்ரம் தன் கண்கள் சுருங்க,
ஏன் மைக்கேல், அது எல்லாம் தேனிலவுக்கான இடம், இது என் நிலவுக்கான இடம்
என அவளை கையில் ஏந்தியபடியே உள்ளே சென்றான். மைக்கேல் விக்ரமின் காதலின் ஆழத்தை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். விக்ரமை அவனின் பதின் பருவத்திலிருந்தே பார்த்து வருகிறார். பிசினஸில் எப்போதும் எதிரிகளுக்கு அவன் சிம்ம சொப்பனம்தான். அனைவரையும் தன் ஒற்றை பார்வையில் அடக்கும் ஆற்றல் கொண்டவன். அவன் தந்தை தேவாதித்யன் இருக்கும்போது கூட விக்ரமின் முடிவே இறுதியானது. அப்படிப்பட்டவன் இந்த ஒரு சிறு பெண்ணுக்காக துடித்த துடிப்பை அவர் பார்த்து கொண்டுதான் இருந்தார். எது நடந்தாலும் தன் நிலைப்பாட்டிலிருந்து இறங்காதவனை காதல் என்ற ஒற்றை வார்த்தை அவன் இயல்பிலிருந்து மாற வைத்திருக்கிறது என எண்ணியவர் விக்ரமை பார்த்து கண்ணடித்துவிட்டு சென்றார். அவளை கையில் ஏந்தி உள்ளே வந்தவன் படுக்கையிலிட அவன் சட்டையை பிடித்து கொண்டவள் அரை விழியால் அவனை பார்த்து சிரித்து, மாமு எங்கேயோ பறக்கிற மாதிரியே இருக்கு என அவனை தன்னோடு அணைத்து கொண்டு உறங்கி போனாள்.
டார்க் சாக்லேட் உன்னை வச்சுக்கிட்டு
என நடந்ததை இப்போதும் நினைத்து சிரித்து கொண்டான் விக்ரம். படுக்கையில் விக்ரம் என நினைத்து தலையணையை கட்டிப்பிடித்து தூங்கிக் கொண்டிருந்தாள். தமிழ் அதன் மென்மையில், என்ன இது இப்படி மெத்து மெத்துன்னு இருக்கு என மீண்டும் அவன் மார்பென முகம் புதைக்க அதில் மீண்டும் அவள் முகம் அமுங்க, என்ன இது என விழித்திருந்தவள் தலையணையை பார்த்தாள். ஹோ, இதுவா? அதானே எப்பவும் கல்லு மாதிரி தானே இருக்குமே, என்னடா இது இம்புட்டு மெத்து மெத்துன்னு இருக்கேன்னு நினைச்சேன் என சுற்றி ஒரு முறை பார்த்தவள், நாம எங்க இருக்கோம், இது இது என எழுந்தவள் வேகமாய் வெளியில் வர விக்ரம் விசில் அடித்துக் கொண்டே கிச்சனில் நிற்பது தெரிந்தது. தமிழ் அவ்வீட்டின் நினைவுகளை அசை போட்டுக்கொண்டே அவனிடம் சென்றாள். விக்ரம் அவளின் அரவத்தில் திரும்பியவன் அங்கே கலைந்த முடியுடன் அவள் சிப்பி விழிகளில் வியப்பினை தேக்கி கண்கள் மின்ன நின்னவளை பார்த்தான்.
ஏ பொண்டாட்டி, எழுந்துட்டியா? எப்படி என்னோட சர்ப்ரைஸ்
என கண்ணடித்து கேட்டான். தமிழுக்கு நேற்று இரவு அவளே தந்த இதழ் முத்தம் வேறு ஞாபகம் வர அவனை பார்க்க முடியாமல் தலை குனிந்து கொண்டாள்.
என்னாச்சு
என விக்ரம் குனிந்து அவள் முகம் பார்க்க அவன் குறும்பில் என்ன என்றாள் சற்று அவஸ்தையுடன்.
இல்ல எதுவும் கீழே போட்டுட்டியா? இந்த தேடு தேடுற?
தமிழ் நிமிர்ந்து அவனை முறைக்க,
ஓகே, இப்போ நம்புறேன். சரி, கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா?
ம் என தலையாட்டியவள், என்ன திடீர்னு இங்க? அவள் இடை தொட்டு கை வளைவில் கொண்டு வந்தவன்,
இப்படிதான் ஒரு மாசம் முன்னாடியே ஒரு மழை நாள்ல ஒரு பொண்ணு வந்து காலிங் பெல் அடிச்சு பவ்யமா நின்னா. சரி மழைன்னு நினைச்சு வீட்டுக்குள்ள விட்டதும் தான் தெரிஞ்சது அவ சரவடின்னு.
தமிழ் அவன் முகம் பார்த்து முறைக்க,
ஓகே ஓகே, நீ போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வா
என அவளை அனுப்பி வைத்தான். தமிழ் குளித்து வெளியில் வர விக்ரம் அந்த பெரிய பிரெஞ்சு விண்டோ வழியே வெளியில் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு கையில் காஃபி கோப்பையும் மறு கையை இடையில் வைத்து ஒரு புறமாய் சாய்ந்து நின்ற அவன் தோற்றம் ஒரு கிரேக்க சிலையை நினைவுபடுத்தியது. அவனை கண்ட முதல் நாள் இது போன்றதொரு காட்சியும் நினைவு வர அன்றைய நாள் போல் இன்றும் அவன் தோற்றத்தில் தன்னை தொலைத்து அவன் அருகில் வந்தாள். அவள் அருகில் வந்ததும் அவளுக்கான கோப்பையை நீட்டியவன்,
உனக்கு ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் டே இப்படிதான் என் பக்கத்துல வந்த. You know, அன்னைக்கும் இப்படிதான் உன் மேல வந்த இந்த அரோமா
என சுவாசத்தை உள்ளிழுத்து,
ஜஸ்ட் I am, என்ன சொல்றது, I can't explain
என அவள் பின் நின்று தன்னோடு அணைத்தவன் அவள் கழுத்தில் முகம் பதித்து,
அன்னைக்கு நான் இருந்த சூழ்நிலையில நீ வரலனா
என இன்னும் இறுக்கி கட்டி கொண்டான். ஏனோ அன்று அவளை பார்த்தபோது அவள் உணர்ந்த வலி இன்று நினைவில் தோன்ற, அதான் அன்னைக்கு கண்ணை மூடி உட்கார்ந்திருந்தீங்களா?
நீ ஆதின்னு சொன்னதும் அம்மா ஞாபகம் வந்தது
என சற்று நேரம் கழித்து என தன்னை நிதானப்படுத்தியவன் அவளை கைவளைவில் வைத்து கொண்டே,
உன்னை முதல் தடவை பார்க்குறப்ப I think நீ ஒரு ஸ்கூல் கோயிங் கேர்ள்னு, ஏதோ வீட்டை விட்டு ஓடி வந்துட்ட போலன்னு.
தமிழ் விக்ரம் முறைக்க,
ஓகே ஓகே சரண்டர்
என கையை மேலே தூக்கியவன்
let's have a food
என காண்பிக்க அதனை பார்த்ததும், என்ன மறுபடியும் செரலாக்கா? போயா, என்னால சாப்பிட முடியாது. நான் எல்லாம் எப்படி சாப்பிட்டவ தெரியுமா? இதுல எனக்கு ஊரெல்லாம் ஹோட்டல்னு பில்டப் வேற. விக்ரம் அவளை பார்க்க, போதும் போதும், எப்ப பார்த்தாலும் அது என்ன இப்படி பார்க்கறது, அப்படி பார்த்தா நாங்க எல்லாம் பயப்பட மாட்டோம் என்றாள் தன் உதட்டை சுளித்து கொண்டே.
அப்படியா
என்றான் மீண்டும் அவள் மீதே பார்வை பதித்து. அவன் விழிகளின் சீண்டலில் தமிழ் அமைதியாய் உண்ணத் தொடங்கினாள். விக்ரம் தன் புன்னகையை அடக்கி,
நான் பார்த்தாலே ஃப்ரீஸ் ஆயிடுவியா நீ
என எண்ணிக்கொண்டே உண்டு முடித்தான். பின் விக்ரம் அங்கிருந்தபோது அவள் செய்த செயல்களை நினைவுபடுத்தி அவளை வம்பு செய்து கொண்டிருந்தான். இரவு நேர உணவின் போதே தமிழின் மனதினை ஏதோ இனம் புரியாத உணர்வு ஆட்கொண்டது. விக்ரமை பார்ப்பதும் பின் உணவை அளப்பதுமாயிருக்க,
என்னாச்சு, எல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டம் தானே தென்
என்றான் கண்கள் சுருங்க. அவன் கேட்டது காதில் விழாமல் அவன் கண்கள் சுருங்க கேட்ட விதம் மனதில் பதிய அவனை பார்த்து கொண்டே இருந்தாள்.
ஆனாலும் இந்த வெள்ளை பணியாரம் இம்புட்டு அழகா இருக்கக்கூடாது. எது பண்ணாலும் அழகா இருக்கே, அது எப்படி? இல்ல நமக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா என அவளுக்குள் கேட்டுக்கொண்டே அவனை பார்த்தாள். விக்ரம் அவளின் பாவனையில் சிரித்து,
ஏ டார்க் சாக்லேட்
என சற்று கத்தி அழைத்தான். திடீரென்று கேட்ட அவன் குரலில் திகைத்து, ஆ, ஏன் என்னாச்சு, எதுக்கு இப்படி கத்துறீங்க?
நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டது உன் காதுல விழுகலையா? என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி சாப்பிடாம இருக்க?
ஒன்றும் இல்லை என அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். அவளின் பதட்டத்தை ரசித்தான் அவனின் கடையோர புன்னகையுடன். தமிழ் ரூமினுள் வந்தவள், என்னாச்சு உனக்கு? கல்யாண நாள் அன்னைக்கு கூட நீ தைரியமா தானே இருந்த, பின்ன இன்னைக்கு என்ன ஆச்சுடி? ஏன் உன் இதயம் துடிக்கிறது உனக்கு கேக்குது என அந்த குளிரிலும் அவள் முகம் வேர்வையில் நனைய அருகில் உள்ள பால்கனி கதவினை திறந்து வெளியே வந்தாள். அவள் முகத்தில் ஜில் என காற்று மோத, ஷப்பா இப்ப பரவாயில்ல, ஏண்டி தமிழு எதுக்கு உனக்கு இம்புட்டு வேகுது என எண்ணிக்கொண்டே நடந்தவள் ஏதோ ஒன்றின் மீது மோதி நின்றாள். இங்க எப்படி தூண் வந்துச்சு என நிமிர்ந்து பார்க்க விக்ரம் தன் கைகள் இரண்டும் கட்டி கொண்டு நின்று இருந்தான். நீல நிற ஸ்லீவ்லெஸ் டி ஷர்ட், அதற்கு தகுந்தாற்போல் இருந்த அவனின் ஷார்ட்ஸ் என அவனின் உடம்பில் கச்சிதமாக பொருந்தி அவன் நின்ற தோற்றம் வேறு தமிழை இம்சை செய்தது. ஏதோ திருவிழாவில் தொலைந்து போன குழந்தையாய் அவள் விழித்தாள்.
என்ன
என்றான் தன் புருவத்தை உயர்த்தி. ஒன்னும் இல்லையே, சும்மா இங்க நடந்து பார்த்தேன், இப்ப குளிருது, உள்ள போறேன். விக்ரம் கண்கள் சுருங்க, ஐயோ தமிழு ஒளர்றடி என மனதில் நினைத்து கொண்டே அவனை பார்த்தாள். விக்ரம் தமிழை நெருங்கியவன் அவளை சுவற்றோடு தள்ளி நிறுத்தி அவள் முகத்தில் தெரிந்த வியர்வை துளிகளை துடைத்து விட்டவன்,
பேபி ஜஸ்ட் ரிலாக்ஸ். நானே நினைச்சாலும் உன்னை என்னால் காயப்படுத்த முடியாது. And we are husband and wife. சில உணர்வுகளை நான் உன்னோட மட்டும்தான் ஷேர் பண்ணிக்க முடியும். அதுக்காக நான் ரொம்ப நல்லவனெல்லாம் சொல்ல மாட்டேன். I have a dating. பல முறை அதையும் தாண்டி போயிருக்கேன்.
தமிழ் விதிர்த்து முழிக்க,
பட் உன்னை எப்போ என்னவளா பார்க்க ஆரம்பிச்சனோ அப்போ இருந்து I am completely yours
என்றான். தமிழ் அவன் சொன்னது புரிந்தும் புரியாமல் அவனை பார்க்க விக்ரம் திடீரென சத்தமாக சிரித்தவன்,
இந்த கண் இருக்கு பாரு
என அவள் நெற்றியில் முட்டியவன். அவள் இதழ் பிரித்து சாக்லேட் ஒன்றை திணிக்க சற்று சுவைத்தவள், சீ கசக்குது என கூற,
இது டார்க் சாக்லேட் அப்படிதான் இருக்கும். உன்னோட பதட்டத்தை குறைச்சு ரிலாக்ஸ் பண்ணும்
என அவள் இதழில் கவி எழுதியவன்,
கொஞ்சம் டேஸ்டா இருக்கும் பாரு
என அவளை கண்ணடித்து தூக்கிக் கொண்டே மாடி செல்ல, விடுங்க நான் நடந்து வரேன்
ஷ், க்ளோஸ் your eyes
என மேலே நடந்து வந்தான். தமிழ் வியப்பாய் ஆவென பார்த்தாள். அவளை இறக்கிவிட அவள் பாதம் படபட சிறு சிறு புள்ளிகளாக விளக்குகள் மின்னியது. சுற்றிலும் பூக்கள் இருக்க, இது நம்ம போன தடவை இங்கிருந்தப்போ இல்ல தானே என விக்ரமிடம் கேட்டுக்கொண்டே திரும்ப விக்ரம் அவ்விடம் இல்லை. எங்க இருக்கீங்க ஆதி என தேட அவன் அப்போதும் வராமல் போக, மாமு எங்க?
டேய் வெள்ள பணியாரம், எங்க போய் தொலைஞ்ச என கூறும் முன்னே அவள் முன் மண்டியிட்டு ரோஜா பூங்குத்துடன் நின்றான் Vikram.
Hey dark chocolate, I love you day. இந்த பூமி, காற்று, ஆகாயம் இதுக்கெல்லாம் கூட எண்டு கார்டு இருக்கலாம். பட் என்னோட காதல் can't be end till my breath. நான் ஓஞ்சு போன நேரம் என் லைஃபுக்குள்ளே வந்த நீ எந்த புள்ளியில் எனக்குள்ளே வந்தேன்னு தெரியல. காதல்னா வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினச்சேன். But you change my thought. போன மாதம் இதே நேரம் உன்னோட ஒரே அணைப்பில் எல்லாத்தையும் புரிய வச்சுட்டேன். You know, நீ அந்த நேரத்தில் என்னை பார்க்க வருவேன்னு நான் நினைக்கல. நீ வந்த நிமிஷம் நான் முடிவு பண்ணினேன், you are mine. உன்னோட குறும்பு பேச்சு, அன்பு, ஆசை, பாசம், காதல் இப்படி எல்லாமே எனக்கு மட்டும்தான் வேணும்னு. இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே. நம்ம குழந்தைங்க கூட எனக்கு அப்புறம்தான்
என மண்டியிட்டு பேசிக்கொண்டே போக தமிழ் விழிகள் அவனை பார்க்க முடியாமல் விழிகளில் நீர் திரண்டது. அவனை முதன் முதலில் பார்த்தபோது அவன் உயரம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்று அவன் உயரம் தெரியும், அவன் பின்புலம் தெரியும், அவனின் தொழில் ஆதிக்கம் தெரியும். எதையும் எளிதில் வெளிப்படுத்தாதவன் இன்று மொத்த காதலையும் கண்களில் தேக்கி அவள் முன் மண்டியிட்டு நிற்கிறான் என எண்ணும் போதே தமிழின் கண்கள் கரிக்க தன் கைகளை விரித்து வா என தலையசைத்தாள். அவளின் கைகளில் வாகாய் அடங்கியவன் அவளின் விழிநீர் கீழே விழும் முன் விக்ரம் தன் உதடுகள் கொண்டு துடைத்தான்.
டார்க் சாக்லேட், உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ அழுதா ஐ கான் பி
என அவள் சிப்பி இதழ்களில் முத்தமிட்டான். கண்களை திறந்தவள் அவனை பார்க்க,
இந்த கண்கள் தாண்டி என்னை ஏதோ பண்ணுது, அப்படி என்னை சுருட்டி உள்ளே இழுக்குது. உன்கிட்ட மட்டும்தான் என்னை தொலைச்சிட்டு நிற்கிறேன். விக்ரம் ஆதித்யன்கிற அடையாளம் போய் உன்னுடையவனா மட்டும் உன் முன்னாடி நிற்கிறேன். இந்த பணம், ஸ்டேட்டஸ் இது எல்லாம் என்னுடைய அடையாளமா இருக்கலாம், ஆனா நான் உன்னுடையவன்
என அவள் இதழ் நோக்கி போக தமிழ் விழிகள் தானாய் மூடிக்கொண்டது. விக்ரம் அவள் காதருகில்,
Dark chocolate, open your eyes.
Tamil முடியாது என்பதாய் தலையாட்ட,
பேபி
என அவன் தாபமாய் அழைக்க தமிழின் விழிகள் தானாய் திறந்து கொண்டன. விக்ரம் அவள் இதழ்களை தனதாக்கிக் கொண்டான். அவளின் இதழில் தொலைந்து போனவன் மீண்டும் அவளை கையில் ஏந்தி கொண்டே அருகிலிருந்த அறைக்கு செல்ல, ஏன் இங்க கீழே போகலாம் என பேசிக்கொண்டே வந்தவள் அவ்வறையின் அமைப்பில் அவள் இதழ்கள் மூடி கண்கள் வியப்பில் விரிந்தன. சுற்றுப்புறங்கள் சிமெண்டினாலும் அதன் மேற்கூரை மட்டும் கண்ணாடியால் மூடியிருந்தது. அதுவும் இன்றைய பொழுதில் பௌர்ணமி நிலவு பளிச்சென்று தெரிய அத்தனை ரம்யமாயிருந்தது பார்ப்பதற்கே.
பிடிச்சிருக்கா
என காதருகில் கேட்டு அவன் குரலில் கரைந்துதான் போனாள் தமிழ். ம் என தலையாட்டியவளின் நெற்றியில் முட்டி,
நீ தான் லைட் ஆஃப் பண்ண விட மாட்டேங்கிறே, சோ
என கீழே இறக்கிவிட தமிழ் அந்த அறையின் அமைப்பிலும் எங்கும் பரவிய வாசனை திரவியத்தின் நறுமணத்திலும் தன்னை மறந்து நிற்க விக்ரமின் கைகள் அவள் இடையை வளைத்து,
Baby, I can't. I want to feel you. Shall we?
என அவளை அள்ளி மெத்தையில் இட்டவன் அவளின் கண்களில் ஆரம்பித்த மொத்த யுத்தம் அவள் இதழ்களில் இளைப்பாற அவன் கைகள் எல்லை மீறிக் கொண்டிருக்க அவன் கைகள் சென்ற இடமெங்கும் அவன் இதழ்களும் எல்லை தாண்டி கொண்டிருந்தது. யார் சொன்னது இலக்கண எல்லை மீறல்கள் இலக்கியத்தில் மட்டும் அழகென? காதலிலும் எல்லை மீறல்கள் அழகுதான். ஆனவனின் ஆதிக்கத்தை நினைத்து பயந்தவள் அவனின் மென்மையில் கரைந்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு முறையும் அவன் விழிகளில் வழிந்த எல்லையில்லா காதலில் மொத்தமாய் அவன் மேல் பைத்தியமானாள் தமிழ். விடியும் வரையிலும் தூங்காமல் கழித்தவன் விடியும் தருவாயில் அவளை மார்பில் தூக்கி போட்டுக்கொண்டு
thanks D பொண்டாட்டி.
அவள் நெற்றியில் முத்தமிட்டு தூங்கி போனான். எவ்வளவு முயன்றாலும் தமிழினால் தூங்க முடியாமல் போனது. கண்களை உயர்த்தி அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்தாள். சற்று முன் அவன் மண்டியிட்டு சொன்ன வார்த்தைகள் யாவும் நினைவில் தோன்ற விழிகள் பனித்தது. நிமிர்ந்து அமர்ந்து அவனை உள்வாங்கிக் கொண்டாள். அவனை கண்ட நாள் முதல் இதுவரை நடந்த நிகழ்வுகளை எல்லாம் வந்து போனது. அவன் முதன் முதலில் காதலை சொன்ன நிமிடங்கள் வந்து போக அன்று அவன் சொன்ன வார்த்தை நெஞ்சில் நிழலாடியது. இனி உன் வாழ்க்கையில் எதுவாயினும் என்னை மீறித்தான் என சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதை அவன் செயல்படுத்திய விதம், இதோ மொத்த காதலையும் சற்று முன் அவன் செய்கையில் காட்டிய விதம் அவளை சிவக்க செய்தது. அவன் தலைமுடியை கோதியவள் அவன் அருகில் நெருங்கி படுத்து அவனை முத்தமிட அவளின் செயலில் விழித்தவன்,
நீ தூங்கலையா பேபி
என கேட்க இல்லை என்பதாய் தலையாட்டியவள் நிலவினை பார்த்தாள். விக்ரமும் மேலே பார்த்தான். நட்சத்திரங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தெரிய நிலா தன் மொத்த வெளிச்சத்தையும் அவர்கள் மேல் தூவிக் கொண்டிருந்தது. விக்ரம் அவள் உயரத்திற்கு சரிந்து படுத்து அவள் நெற்றியில் முட்டி,
பின்ன என்ன பண்ற?
நட்சத்திரங்களை எண்ணிக்கிட்டு இருக்கேன் என்றாள் வானத்தை பார்த்து.
ஓ, கவுண்ட் பண்ணிட்டியா? இல்லைன்னா சொல்லு, சேர்ந்து கவுண்ட் பண்ணலாம்
என்றான். உங்களை என ஆரம்பித்தவள் அவன் மார்புக்குள் ஒடுங்கி, ஏன் மாமு என் மேல உங்களுக்கு இவ்வளவு காதல்? எந்த விதத்திலையும் நாம சரிசமம் கிடையாதே, பின்ன ஏன் என்றாள்.
இன்னும் நீ இதே நினைப்போட தான் சுத்துறியா? நீ கேட்ட கேள்விக்கான பதில் எனக்கே தெரியாதுடி. அப்புறம் எப்படிடி உனக்கு நான் சொல்ல முடியும்? எந்த நொடி எனக்குள்ள வந்தேனே தெரியல. ஆனா இந்த உலகத்துல எல்லாத்தையும் தாண்டி நீ தான் எல்லாம்னு என் மனசு சொன்னது. ஏன் இப்பவும் சொல்லுது. நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் என்னால நீ இல்லாம உன்னோட இந்த வாசம், உன்னோட இந்த வெப்பம், நீ இல்லாம ஒரு நாள் கூட தூங்க முடியலடி. இனி இந்த மாதிரி கேள்வியை கேட்காத
என திரும்பி படுத்து கொண்டான். அவனின் பாராமுகம் அவளை இம்சை செய்தது. போச்சுடி தமிழ, மறுபடியும் மலையேறிடுச்சு. இப்ப என்ன செய்ய?
ஆதி என அவனின் முதுகினை சுரண்ட அவனிடம் அசைவில்லை. மாமு என்றாள் சற்று கொஞ்சலாய். அதற்கும் எந்த பிரதிபலிப்பும் இல்லாமல் போக, டே வெள்ள பணியாரா, ரொம்ப ஓவரா பண்ற நீ எனும்போதே அவளை வன்மையாய் அணைத்தவன்,
இந்த வாய் இருக்கு பாரு
என அவள் கேட்ட கேள்விக்கு இதழ்கள் மூலம் வன்மையாக பதிலளித்தவன் மேலும் முன்னேற அவர்கள் கூடலின் நாணம் கொண்டு மேகங்கள் போர்வைக்குள் தன்னை புதைத்து கொண்டாள் நிலாப்பெண். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.